ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாளிலும் புதிய கிருபைகளை, நன்மைகளை, ஆசீர்வாதங்களை கொடுத்து கர்த்தர்தாமே உங்களை வழிநடத்துவாராக. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து உயர எழும்புவார்கள் என்ற வேத வார்த்தையின் பிரகாரமாக இந்த நாளிலும் தேவ சமூகத்திலே காத்திருக்கிற உங்களுக்கு வேண்டிய சகலவிதமான நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் கொடுத்து கர்த்தர் உங்களை உயர்த்துவதற்கு வல்லவராக இருக்கிறார். சோர்ந்து போகிறவனுக்கு பலத்தையும் சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தையும் பெருக பண்ணுகிற தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுடைய சோர்வுகள் எல்லாவற்றையும் நீக்கி அவர் உங்களுக்கு பலனாக இருப்பார். எனவே கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள் என்ற வேத வார்த்தையின் பிரகாரமாக தேவ பலத்தினாலே நீங்கள் இன்றைக்கு நிரப்பப்பட்டு தேவ கிருபையினாலே நீங்கள் ஒவ்வொரு காரியத்தையும் செய்ய போகிறீர்கள். ஒவ்வொரு நாளையும் புதிதாய் தருகிற தேவன், ஒவ்வொரு நாளிலும் புதிய கிருபைகளை கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து நடத்துகிற தேவன், எந்த ஒரு இடத்திலும் நீங்கள் சோர்ந்து போகாதபடிக்கு எல்லா நேரங்களிலும் தேவ பலத்தோடு தெய்வீக வல்லமையோடு கூட நீங்கள் செயல்படும்படியாக தேவ ஆவியானவர் உங்களை ஒவ்வொரு நொடி பொழுதிலும் உங்களை தாங்குகிறார், உங்களை ஏந்துகிறார், உங்களை பலப்படுத்துகிறார், உங்களுக்கு வேண்டிய ஆலோசனைகளை கொடுக்கிறார், உங்களோடு கூடவே அவர் இருக்கிறார். தேவ சமூகத்தில் முழுமையாக நீங்கள் அர்ப்பணித்து கர்த்தருக்காகவே நான் என்னை அர்ப்பணித்திருக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் செயல்படுகிற ஒவ்வொரு நொடி பொழுதிலும் தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆளுகை செய்து அவர் உங்களை பலப்படுத்தி வழிநடத்துவார். எனவே எந்த ஒரு தீங்கும் உங்களை அணுகாது, எந்த விதமான பொல்லாப்பும் உங்களை தொடாது. எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், எத்தனை விதமான எதிரான சூழ்நிலைகள் வந்தாலும் எல்லாவற்றையும் மேற்கொள்ளும்படியான பலனை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து ஒவ்வொரு நாளும் அவர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துகிறவராக இருக்கிறார். வாழ்வா சாவா என்கிற சூழ்நிலைகள் கூட உங்களுடைய வாழ்க்கையில வரலாம். ஆனால் தேவ சமூகத்திலே காத்திருந்து தேவ சமூகத்திலே நீங்கள் ஜெபித்து கர்த்தரை முழுமையாக நீங்கள் பற்றி பிடித்து கொண்டு நீங்கள் செயல்படும் பொழுது நிச்சயமாக தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு வேண்டிய சகல விதமான நன்மைகளை கொடுத்து அவர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவதற்கு வல்லவராக இருக்கிறார். எனவே இந்த நாளிலும் தேவ சமூகத்திலே முழுமையாக உங்களை அர்ப்பணித்து நீங்கள் செய்ய வேண்டிய ஒவ்வொரு செயல்களை நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக இந்த நாள் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமான நாளாயிருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.